Kizhakkunews நேயர்களுக்கு வணக்கம். நான் பத்ரி சேஷாத்ரி. இது திமுக Congress தொடர்பான ஒரு செய்தி. இன்றைக்கு India டுடே ஒரு கான்க்ளேவ் ஒன்றில் பேசும் பொழுது ஒரு குறிப்பிட்ட கேள்வி ஸ்டாலின் முன்னால் வைக்கப்பட்டது. ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறத பற்றி நீங்கள் ஆங்கிலத்தில் ராஜ்தீப் சர்தேசாய் கேள்வி கேட்டு அதை தமிழில் முழுமையாக மொழிபெயர்த்து முடிக்கக்கூட இல்லை. இவர் வந்து ஆட்சியில் பங்கு என்று அப்படிங்கும் பொழுதே டக்குன்னு முதல்வர் வந்து தமிழ்நாடு அதை ஏற்றுக்கொள்ளாது அப்படின்ட்டார். இதில் ஏன் தமிழ்நாடு நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லணும்? எனக்கு பிடிக்கலன்னு தமிழ்நாடு ஏன் இங்கே கொண்டு வரீங்க? தமிழ்நாடு என்பது இவர்கள் தானா? தமிழ்நாடுங்கிறது ஒரு பெரிய மாநிலம். அது அதில் வந்து விஜய் வந்து நான் எப்பொழுதுமே ஆட்சியில் பங்கு அனைத்து கட்சிகளுக்கும் தருவேங்கிறார். அவர் ஜெயிப்பாரா இல்லையாங்கிறதெல்லாம் வேற விஷயம். அப்போ அவர் தமிழர் தானே, அவர் தமிழ்நாடு தானே. இப்போ அவர் ஆட்சியில் பங்கு தருவதற்கு தயாராக இருக்கிறார். Congress ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று கேட்கிறது, பாரதிய ஜனதா ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று கேட்கிறது. இவர்களெல்லாம் தமிழர்கள் தானே. இப்போ இவர்களெல்லாம் கேட்பதை விட்டுவிட்டு தமிழ்நாடு அதை ஏற்றுக்கொள்ளாது அப்படின்னா திமுக ஏற்றுக்கொள்ளாது, ஸ்டாலினாகிய நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு போகலாம். தமிழ்நாட்டுக்கு இது ஒத்து வராது, தமிழ்நாட்டுக்கு இது ஒத்து வராது அப்படின்னா ஏன் தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராது அப்படிங்கிற அளவுக்கு தமிழ்நாட்டில் என்ன ஸ்பெஷலாக எல்லாரும் காலையில் நம்ம வந்து ஏதாவது சாப்பாட்டில் ரொம்ப வித்தியாசமாக ஏதாவது பண்ணுறோமா? இல்லை இங்கே சாப்பிட்ற அதே இட்லி தான் வந்து தென் மாநிலங்கள் எல்லாத்துலேயும் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே சாப்பிட்ற தோசை தான், இங்கே சாப்பிட்ற அரிசி சாதம் தான். இன்னும் தமிழ்நாடு தனி, தமிழ்நாடு தனி, நாங்கள் வேற மாதிரி அப்படின்னு சொல்கிறது வந்து கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது. திமுக மீது Congress தொண்டர்கள் வேதனையில் இருக்கிறார்கள். Girish Chodankar குமுறல். தமிழக Congress இல் சமீபத்தில் புதிதாக எழுபத்தி ஓரு மாவட்ட தலைவர்கள் நியமிக்கப்பட்டனர். அவர்களுடன் அகில இந்திய Congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, Congress மூத்த தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்டோர் அவசர ஆலோசனை நடத்தினர். இது வந்து டெல்லியில நடந்திருக்கு. இதுல இந்து தமிழ் திசை வந்து இது எப்படி இந்த தகவலை அவங்க இன்னும் அதிகாரப்பூர்வமாக அவர்கள் சிலது சொல்லியிருக்காங்க. ஆனா உள்ளுக்குள்ள என்ன நடந்தது இந்த மீட்டிங்ல அப்படிங்கிறது வந்து ஒரு சில பேர்ட்ட ஒரு வேளை இந்து தமிழ் திசை பத்திரிகையாளர்கள் கேட்டு சொல்லியிருக்காங்க போல இருக்கு. அந்த கூட்டத்துல வந்து மாவட்ட தலைவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கட்சியில் உள்ள குறைபாடுகளையும் கூட்டணி கட்சி திமுக மீதான அதிருப்தியையும் கொட்டி தீர்த்துள்ளனர் அப்படின்னு செய்தி சொல்லுது. குறிப்பா அதுல என்ன இன்னும் கொஞ்சம் தகவல் கொடுக்குறாங்க. திமுக தொடர்ந்து Congress ஐ அலட்சியப்படுத்துகிறது. கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு நாம் தயாராக இருந்தும் அவர்கள் இன்னும் குழு அமைக்கவில்லை. கடந்த முறை இருபத்தைந்து தொகுதிகள் தான் கொடுத்தார்கள். இந்த முறை மேலும் குறைப்பதாக சொல்கிறார்கள். அப்படி செய்தால் நாம் எப்படி வளர முடியும்? எனவே வரும் தேர்தலில் Congress உக்கு கௌரவமான எண்ணிக்கையில் தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என்று மாவட்ட தலைவர்கள் வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. இதை கேட்டறிந்த ராகுல் காந்தி, இதுதான் இங்க ரொம்ப முக்கியமானது, கூட்டணி விவகாரங்களை மேலிடம் கவனித்துக் கொள்ளும். நீ பேசாம இரு, அது ஏன் வேலை, நீ உன்னை யாரு கேட்டா இதை அப்படின்ட்டார் பட்டார்னு. அதே நேரம் கட்சி பணிகளில் சமரசம் செய்ய முடியாது. இது என்ன நியாயங்க இது? அதாவது நீ கூட்டணிக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லை, உழைக்கிறது மட்டும்தான் உன் வேலை அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு இடங்களில் பூத் கமிட்டிகள் பலவீனமாக உள்ளன. இதை பாருங்க, புதுசா நான் எழுபத்தி ஒரு பேரை போட்டிருக்கேன், சரியாக வேலை செய்யாவிட்டால் தொண்ணூறு நாட்களில் உங்களுடைய பதவி பறிக்கப்படும் என்று கராராக தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கவலையெல்லாம் அவன் புலம்புறான். அவங்ககிட்ட போய் யோ இது உன் வேலையா, கூட்டணியை நான் பார்த்துக்கிறேன், நீ போய் வேலையை மட்டும் பண்ணு அப்படின்னு சொன்னா அது நியாயமா? அது அதுக்கு பிறகு சோடங்கர் செய்தியாளர்களிடம் பேசியிருக்கார். இதுதான் வந்து ஆக்சுவலாக பப்ளிக்காக எல்லாருக்கும் தெரியக்கூடியது. அதுல வந்து அவர் குமுறல் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை, அவர் தன்னுடைய வருத்தத்தை தெரிவிக்கிறார். அதுல வந்து கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக Congress தரப்பில் நவம்பர் மாதமே குழுவை அறிவித்து விட்டோம். தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலினை நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தையை தொடங்குமாறு கேட்டுக்கொண்டோம். ஆனால் எழுபது நாட்கள் கடந்தும் திமுக தரப்பில் இன்னும் குழு அமைக்கப்படவில்லை. இருப்பினும் ஒருமித்த கருத்துடன் சுமூகமான முடிவு எட்டப்படும் என்ற நம்பிக்கையில் காத்திருக்கிறோம். ஸோ இது வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக தான் பேசுறாரு. நவம்பர்லேருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், நவம்பர் ஆச்சு, டிசம்பர் ஆச்சு, ஜனவரி முடிஞ்சு போச்சு, இப்போ பிப்ரவரியிலையும் ஒரு பத்து நாள் ஆயிருச்சு, தள்ளி போய்கிட்டே இருக்கு அப்படின்ட்டு அவர் அடுத்து வந்து ஏன் இது பிரச்சனை அப்படின்னு சொல்றாருன்னா, எங்களுக்கு ஒதுக்கப்படும் தொகுதிகள் எவை என்பது முன்கூட்டியே தெரிந்தால்தான் அங்கு வெற்றியை உறுதி செய்வதற்கான களப்பணிகளை திட்டமிட்டு தொடங்க முடியும். திமுக இன்னும் பேச்சுவார்த்தை குழுவை அறிவிக்காதது எங்களது தொண்டர்களிடையே மிகுந்த வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. குழு எப்போது அமையும் என அவர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். தேர்தலுக்கு இன்னும் மிக குறுகிய காலமே உள்ள நிலையில் திமுக ஏன் இன்னும் குழு அமைக்கவில்லை என தெரியவில்லை என்று அவர் தெரிவித்தார். Selvaperunthagai தான் வந்து இதுக்கு வருத்தம் சொல்றாரு. தேர்தல் பணிகளை துரிதப்படுத்த உடனடியாக கூட்டணி பேச்சுவார்த்தை குழுவை நியமிக்க வேண்டியது அவசியம். அப்பொழுதுதான் முழுவீச்சில் தேர்தல் களத்துக்கு செல்ல முடியும். கடைசி நேரத்தில் குழுவை அமைப்பது தேவையற்ற குழப்பங்களுக்கு மட்டுமே வழிவகுக்கும். திமுக இன்னும் பேச்சுவார்த்தை குழுவை அமைக்காததில் எங்களது தேசிய தலைமைக்கு வருத்தம் உள்ளது. எங்களது தலைவர்கள் வெளிப்படுத்திய கருத்துக்களை தமிழக முதல்வரை நேரில் சந்தித்து தெளிவுபடுத்துவோம். ராகுல் காந்தி உள்ளிட்ட தேசிய தலைவர்கள் தமிழகத்துக்கு வருவதற்கு தயாராகவே உள்ளனர். ஆனால் பேச்சுவார்த்தை குழு இன்னும் அமையாததால் தான் அவர்கள் வருகை தள்ளி போகிறது அப்படின்னாரு. இதற்கிடையில தினமலர்ல ஒரு செய்தி வந்திருக்கு. திமுகவில் தொகுதி பங்கீடு பேச்சு பிப்ரவரி இருபத்தி ரெண்டில் தொடங்கும் அப்படின்னு அவங்க அறிவிப்பு செய்திருக்காங்க. இப்பொழுது சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிந்ததற்கு பிறகுதான் நாங்கள் வந்து கூட்டணி கட்சிகளோடு பேச்சுவார்த்தையை தொடங்குவோம் அப்படின்னு. அதுக்கு இந்த மாதிரி நாங்கள் காத்திருக்கோம்னு இவங்க சொன்னதற்கான பதிலாக இதை சொன்னது மாதிரி உடனடியாக அதை வந்து Selvaperunthagai அதை வரவேற்றிருக்கிறார். அப்பாடி, இப்போவாவது எங்களுக்கு ஒரு டேட் தெரிஞ்சுது, இருபத்தி ரெண்டுக்கு பிறகாவது வந்து ஒரு டிஸ்கஷன் இருக்கும் அப்படின்னு. திமுக தலைமை வெளியிட்ட அறிக்கையில் என்னன்னா, வரும் பதினேழாம் தேதி தமிழக அரசின் இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டு தொடர்ந்து சட்டசபையில் அதன் மீதான விவாதம் நடக்க உள்ளது. திமுக தலைவரால் விரைவில் அமைக்கப்பட்ட உள்ள தொகுதி பங்கீட்டு குழுவானது சட்டசபை அலுவல்கள் நிறைவடைந்ததும் பிப்ரவரி இருபத்தி ரெண்டு முதல் கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு பேச்சில் ஈடுபடும் அப்படின்னு ரொம்ப சுருக்கமாக தான் அது இருக்கு. இப்ப கோர் பாயிண்ட்க்கு வருவோம். எதை காமிக்குது இது?
நவம்பரில் அவர்கள் ரெடியாக இருந்தும் பிப்ரவரி இருபத்தி ரெண்டுக்கு பிறகுதான் அப்படின்னு திமுக சொல்வதன் காரணம் என்ன? போன தடவை இருபத்தஞ்சு இடம் கொடுத்துருக்கோம், இருபத்தஞ்சு இடம் கூட உங்களுக்கு இந்த முறை தரமாட்டோம் அப்படிங்கிறதுல திமுக உறுதியாக இருக்கிறதுங்கிற ஒரு சிக்னலை தான் காமிக்குது. ரொம்ப குறைச்ச நேரத்துக்கிட்ட கொண்டு வந்து வச்சுட்டு இந்தாங்க இருபது சீட்டு எடுத்துக்கிட்டா எடுத்துக்கோ, இந்த சீட்டு தான் கொடுப்பேன், நின்னா நின்றுக்கோ என்ற ஒரு இடத்துக்கு நீங்கள் Congress ஐ தள்ளும் பொழுது இப்போ Congress வந்து ஒரு ப்ரெஷரில் கொண்டு வந்துடுறீங்க. வேற இன்னொரு பக்கத்தில் பார்த்தா திமுக வந்து இது ரொம்ப ஒரு டாக்டிக்கலாக இதை பண்ணுறாங்கன்னு கூட சொல்லலாம். நீங்கள் முன்னமேயே பேசிட்டீங்கன்னா அவர்களுக்கு விஜயோடு பேசுவதற்கு ஒரு ஓப்பனிங் கிடைக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்தாங்க ஒரு முப்பது இடம் அப்படின்னு சொன்னால் இதை உடனே நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளாமல் நீங்கள் விஜயிடம் போய் இந்த மாதிரி எனக்கு அவங்க கொடுக்குறாங்க, நீ என்ன கொடுப்ப அப்படின்னு பார்த்து ரெண்டு ஆஃபரையும் எடுத்து அனலைஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி ஒரு முடிவை நீங்கள் எடுப்பதற்கான ஒரு நிலை ஏற்படும். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம உங்களை வந்து கடைசி வரைக்கும் வச்சுருந்தா இப்பொழுதும் Congress உக்கு திமுக தான் ஃபர்ஸ்ட் சாய்ஸ். இல்லாட்டி இத்தனை நேரம் வந்து அவங்க தமிழக வெற்றி கழகத்தோடு ஏதோ ஒரு ஒப்பந்தத்தை போட்டுவிட்டு போயிருப்பார்கள். அது இல்லை அப்படின்னா இவங்க வந்து they are waiting for it அப்படின்ட்டு. இன்னொரு கட்சி நமக்கு தெரியுது நிச்சயமாக இந்த மாதிரி இந்த ஷாப்பிங் அரவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. தேமுதிக வந்து திமுகவிடமும் பேசியிருக்கிறது, அதிமுகவிடமும் பேசியிருக்கிறது. அது வந்து ரொம்ப தெளிவாக இருக்கு. அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் வந்து சொல்றாங்க, ஆமாங்க நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. இந்த பக்கம் திமுகவுடைய ராஜகண்ணப்பன் கொஞ்சம் கடுப்பாயி அவரே சொல்லிட்டாரு, ஒன்று எங்களோட பேசுங்க, இல்லை அடுத்து அவங்களோட பேசுங்கன்ட்டு. ஆனால் இவங்க வந்து ரெண்டு பேர்ட்டையும் பேசுகிறாங்க அப்படிங்கிறது வந்து அது சரியா தவறாங்கிறதுக்குள்ள நான் போகல, நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத தெரிவிக்கிறதுக்காக மட்டும்தான். இப்போ அதே மாதிரி தான் Congress உம் எப்படியாவது வந்து திமுகவுடனும் பேசி என்ன ஆஃபர்னு ஒரு பக்கமும், தவெகவுடன் பேசி என்ன ஆஃபர் அவங்கள்ட்ட இருந்தோம் அப்படின்ட்டு அனலைஸ் பண்ணி அதன்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று பார்க்கிறார்கள். ஆனால் திமுக தரப்பிலிருந்து அதற்கு இடம் கொடுக்க தயாராக இல்லை. அவங்க பேச வேண்டியது பிரைமரிலி நாலு பேர் தான்: Congress, விடுதலை சிறுத்தைகள், ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள். இதை தவிர வந்து ஒரு ஒரு நாலஞ்சு குட்டி குட்டி அவுட்ஃபிட் கட்டாயமாக வருவாங்க. அதில் யாரும் பெருசாக இல்லை. தேமுதிக நம்ம சொன்ன மாதிரி ரெண்டு பக்கமும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து அதிகாரப்பூர்வ குழுவிடம் இல்லை என்றாலும் ஒரு பிலோ the radar அமைதியாக பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. இதை தவிர வேற ஒரு சில பேர் கிடைக்கலாம், அது யாரு என்ன அப்படின்னு தெரியல. அதிலே ஒரு குழப்பம் இருக்கு. அதை பற்றி வேற வந்து Selvaperunthagai ஒரு இடத்துல பேசி விடுதலை சிறுத்தைகள்டேருந்து பெரும் கோபத்தை சம்பாதித்திருக்கிறார். Ramadoss உம் திருமாவளவனும் தங்களுக்கு இடையே உள்ள பிரச்சனையை சுமூகமாக தீர்த்து கொள்ளலாம் அப்படின்னு ஒரு கருத்தை Selvaperunthagai சொன்னது உடனே இங்கே விடுதலை சிறுத்தைகளுடைய வன்னி அரசு வந்து உனக்கு என்ன தெரியும், உனக்கு எதுக்கு என்ன சம்பந்தம், நீ என்ன ரா இவருக்கு திருமாவளவனுக்கே அறிவுரை சொல்கிற அளவுக்கு நீ பெரிய ஆளா அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து கடுமையாக விமர்சித்து பேசியிருக்காரு. அதற்கு காரணம் என்னன்னா, இன்றைக்கு வந்து Ramadoss அன்அட்டாச்சாக இருக்காரு. அவருடைய மகன் தான் வந்து கட்சியும் சின்னமும் அவருக்கு தான் அப்படின்னு தேர்தல் ஆணையமும் சரி கோர்ட்ல இருந்தும் சரி வந்துருச்சு. அப்படி இருக்கும் பொழுது ஏதோ ஒரு விதத்துல தன்னுடைய இருப்பை காட்டிக்கொள்வதற்காக Ramadoss எதையோ செய்தாக வேண்டும். அவருக்கு வாக்குகள் இருக்கின்றனங்கிறது உண்மைதான், எவ்வளவு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இப்போ அவர் வந்து நிச்சயமாக விஜயோடு போவார் என்று எனக்கு அவ்வளவு நம்பிக்கை இல்லை. திமுக எவ்வளவு இடங்கள் கொடுத்தாலும் அதை எடுத்துக்கொள்ள அவர் தயாராக இருப்பார். திமுக அவரை எடுத்துக்கொள்கிறது என்றால் திருமாவளவன் அங்கே இருக்க முடியாது. அப்படியே திருமாவளவன் ஓப்பனாக சொல்லிட்டாரு. அதுதான் வந்து Selvaperunthagai க்கு ஒரு அடிஷ்னல் காம்ப்ளெக்சிட்டி ஏற்படுத்துது. உங்க ரெண்டு பேரும் இருந்தா அதன் பலன் Congress உக்கும் திமுகவுக்கும் கிடைக்குமே அப்படின்னு இவர் பார்க்குறாரு. இப்போ தனிநபர் பிரச்சனைகள் எல்லாம் வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாமே, இது ஏன் வந்து நீங்கள் இதை இழுக்கிறீங்கன்ட்டு சொன்னால் நீ யார் இதை பற்றி பேசுறதுக்கு அப்படின்னு Selvaperunthagai பாவம் அவர் வந்து அந்த கூட்டணியோடைய நன்மைக்காக சில விஷயங்களை சொல்றாரு. ஆனால் அதை கேட்க பலரும் தயாராக இல்லை. ஒரு பக்கம் திமுக அவர்களை தொடர்ந்து அவமதித்து வருகிறது என்று அவங்களே சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ஒரு மைனர் பார்ட்னராக இருக்கக்கூடிய விசிகேயுமே அவர் போட்டு பொளந்து கட்டுறாங்க. அவரை அதிமுகவோட கூட்டணியை பற்றி ரொம்ப பெரிய அளவுக்கு கேலி பண்ணிக்கிட்டே இருந்த திமுகவின் கூட்டணி தான் இப்பொழுதைக்கு டோட்டலாக ஆட்டம் கண்டிருக்கு. பிற்காலத்தில் அவர்கள் தேர்தலுக்கு முன்னாடி இது எல்லாத்தையும் சரிப்படுத்தக்கூடும். ஆனால் இன்றைக்கு பார்த்தால் ஒரு பக்கம் ஒரு கூட்டணி என்று ஒன்று ஏற்பட்டு தொகுதி பங்கீடு என்பதை நோக்கி அவர்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பக்கம் கூட்டணி என்பதே நடக்கவில்லை. யாருக்கு எவ்வளவு தொகுதி என்பதற்கான டிஸ்கஷன் நடக்கவில்லை. அது எல்லாமே பிப்ரவரி இருபத்தி ரெண்டுக்கு பிறகுதான். அப்படிங்கும்போது திமுக இந்த ஒரு காரணத்தினால ஸ்லைட்டாக ஒரு பின்னடைவில் இருக்கு. இன்னும் ஒரே ஒரு விஷயத்தை அதில் சேர்த்துக்கிறேன். Congress இடம் குறைந்தபட்சமாக ஒரு ரெண்டு மூணு சதவீதத்துக்கு மேலே, ஈவன் நாலு சதவீதம் வரைக்கும் கூட ரொம்ப புஷ் பண்ணிங்கன்னா அஞ்சு சதவீதம் வாக்குகள் கூட இருக்கலாம். பல தொகுதிகளில் வெற்றி என்பது ரொம்ப க்ளோஸாக இருக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலிலேயே திமுக கூட்டணி அதிமுக கூட்டணியோட மிக குறைவான ஓட் கேப் தான் ஒட்டுமொத்தமாக பெற்று அவர்கள் பெரும்பான்மையை பெற்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஒரு ரெண்டு மூணு சதவிகிதம் வாக்குகள் திமுக கூட்டணியிலிருந்து வெளியே போய்விட்டதுன்னு வச்சுப்போம். பல தொகுதிகளில் தோல்வியை கொண்டு வர முடியும். பல இடங்கள்ல, தென் தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல அதை செய்ய முடியும். அதை தவிர பரவலாகவே Congress உக்கு சில ஆயிரத்திலிருந்து சில பத்தாயிரம் வாக்குகள் பலவேறு தொகுதிகளில் இருக்கு. குறைந்தபட்சம் ஏழாயிரம் எட்டாயிரம் வாக்குகள் பல தொகுதிகள் இருக்கு. அவற்றை எல்லாம் இழந்தால் கட்டாயமாக அது திமுகவுக்கு ஒரு பின்னடைவாக இருக்கும். அதனால இந்த இடத்துல வந்து சென்ற முறை Congress உக்கு இருபத்தி அஞ்சு தான் கொடுத்தோம், இந்த முறை அதை விட குறைவு என்றெல்லாம் பேச முடியாது. இந்த எல்லா மேட்ரிக்ஸ்லையும் கூடவே பாண்டிச்சேரியில திமுகவுக்கும் Congress உக்கும் இடையே நடக்கக்கூடிய ஒரு சிறு போராட்டத்தையும் இதுக்குள்ள நீங்க கொண்டு வந்தாகணும். ஏன்னா டிஸ்கஷன்ல அதுவும் வரும். அங்கே யாருக்கு அதிக இடங்கள் அப்படிங்கிறத குறித்து அங்கேயும் ஒரு பெரிய டசில் ஒன்று நடந்துகிட்டு இருக்கு.
ஸோ இது எல்லாம் வைத்துக்கொண்டு பார்க்கும் பொழுது பிப்ரவரி இறுதியில் இந்த இரண்டு கட்சிகளும் உட்கார்ந்து பேசும் பொழுது இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்கள் பல வெளியே வரும். இப்பொழுது வரை நாம் பார்க்கிறது Congress கட்டாயமாக திமுக கூட்டணியில் தான் இருக்கும் என்று சொல்ல முடியாது என்பதைத்தான். சில மாற்றங்கள் கூட நிகழ்வதற்கான வாய்ப்பு இருக்கு. பார்க்கலாம் எப்படி போகிறது என்று. வணக்கம், நான் பத்ரி சேஷாத்ரி. இது Kizhakkunews.